அடிச்சு அப்படி அடிக்கிறான்.
இல்ல, ஒரு வாட்டி இப்ப ரீசெண்டா சென்னைக்கு வந்தப்பதான் சென்னையில சென்னையில வேற ஏதோ ஒரு ஊரா? அம்மா எங்கேயோ போனோமே வேற ஏதோ ஒரு ஊருக்கு போனோம். அப்பதான் போகும்போது பஸ்ல எல்லா பேசஞ்சர்ஸுமே கத்துறாங்க, ஸ்லோவா போங்க ஸ்லோவா போங்க இந்த டிரைவர் தான். ஐயோ, ஒரு டைம் வந்து சத்தமே வேகமா கேட்கவே ஒரு வாட்டி நல்லா பார்த்து சவுண்டா வச்சு
இது திருச்செந்தூர் இப்போ போனோமேம்மா.
ஆ.
இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக போனோம்ல.
ஒரு நாள் தீபாவளிக்கு நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க சித்தப்பா கொஞ்சம் இந்த மாதிரி அவர் புதுசா கார் வாங்கியிருப்பாரு.
மோனி வாய், நீ நானும் ஒரு ஷார்ட்ஸ் எடுக்க.
நானா நான் மூஞ்சியே நல்லா இல்லை, இருங்க நைட்ல ஆ வந்துருவோம் வந்துருவோம்.
இப்போ இல்லை, அப்புறமா ஒரு காமெடி ஷார்ட்ஸு.
அவர் வந்து கார் ஓட்டாம இன்னொரு லாரி டிரைவர் கிட்ட புது காரை கொடுத்து ஓட்ட சொல்லிட்டாரு.
ஐயோ அந்த பஸ்ஸு எப்படி தெரியுமா மோனி?
எப்படி லாரி டிரைவர்
நாங்கள்
எப்படி ஓட்டுறாங்க பேசஞ்சர் வச்சுக்கிட்டு? என்னடா டேய் மெதுவாத்தான் போயேன்டா. ஓ அவன் பாட்டு சவுண்டா வச்சிருக்கான். இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு அவன் பாட்டு
ஆதி வணக்கம், வாங்க சாமி அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க. கரண்ட் இல்லை. சாமி அண்ணா வணக்கம். இரவு வணக்கமா மாலை வணக்கமா? ஐயோ மாலை வணக்கம்.
ராகுலும்
கொஞ்சோண்டு மலா சட்னி, கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சிட்டுமா மோனி, கரண்ட் வந்துருச்சுன்னா.
ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, ஒண்ணு செய்யுங்க போதும்.
ஏன் அவரு அவரு
ஏன் ரெண்டு வகை சட்னி தான் சாப்பிடுவாங்களா?
அப்படி இல்லை, நானே கேட்டேன். சாமி அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா, வாங்க. இரவு வணக்கம்.
ஒழுங்கா உட்காந்துக்கோ, உட்காரக்கூடாது.
நாளைக்கு திருச்சி போறீங்களா? இல்லை அண்ணா, நாங்கள் போகல. அவார்ட் ஃபங்க்ஷன் போகல அண்ணா. நீங்கள் போறீங்களா? போறீங்களா சாமி அண்ணா? லைவ் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஜாலியாக பேசுங்க. வாங்கோ வாங்கோ, லைக்கை போடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால சீக்கிரம் லைவ் போட்டேன். பார்ப்போம் இந்த டைம் வியூஸ் எப்படி போகுதுன்னு. ஆமாம், போயிட்டு வாங்க, போயிட்டு ஷார்ட்ஸ் போடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நம்ம ஆளுங்களை. கரண்ட் வேற இல்லை, நான் லைட் வச்சு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கா.
அதெல்லாம் அழுகக்கூடாது. சரியா?
இது எப்படிடா இந்த லைட்
பேட்டரி கரண்ட் இருக்கும்போது கொஞ்ச நேரம்.
பேட்டரி லைட்டா? ஓ சரி, அப்பதான்
லைவ் பார்க்குறவங்க லைக்கை போடுங்க. வாங்க வாங்க, உள்ளே வந்து பேசுங்க. ஆமாம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா தீக்கணுமா?
என்ன பூம்மா இது? முல்லை மல்லியா? ஓகே.
ஆ பாப்பா கொஞ்சம் கொடுங்க.
ம் வச்சுக்கிறியா லாவண்யா? இப்போ நாளைக்கு வச்சுக்கிறியா? ஆ
நாளைக்கு வச்சுக்கிறாங்க.
ம் கொஞ்சம் பூத்த உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கட்டுமா?
இல்ல இல்ல, அப்படியே வைங்க, நாளைக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா?
பூ வச்சா உனக்கு எங்கடா மண்டையில பூ வைக்க? நான் பஸ்ல வரும்போது காட்டின பாத்தியா? ஆ வெண்ணெய்
ஹாய், வாங்கோ.
இன்க்ளூடிங் நான் சொல்றேன், ஒரு மென்மையா தான் இருக்கீங்க, ஒரு ஸ்கிராட்ச் கூட விடக்கூடாது.
இரவு வணக்கம்.
நமக்கு சோப்புல சின்சான் சோப்பு அந்த எச்சி அர்ப்பணிக்கிறோம்.
இஞ்சி டீ, இஞ்சி டீ வேணுமா? இஞ்சி டீ.
நான் நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் எங்க அம்மா தான் எனக்கு குளிப்பாட்டி விட்டு தலைவாரி விடுவாங்க. அப்படியா?
பக்கத்துலயே நானா பால் முடியும்.
போதும் போங்க, விடுங்க. அப்படின்னு சொன்னா முடியல. என்னடா இடிக்குதுல? பாப்பா, நம்ம இருக்கிறது கிராமம். It's village, this is not a city. இங்க இப்படிதான். இன்னொரு அம்மம்மா ஒரே ஒரே நல்லா இருக்குது. நம்ம பாரு, மினி டி நகர் ஆயிடுச்சு எங்க அம்மா வீடு. இந்த பக்கம் லெஜண்ட் கார்டன்லாம் இருக்கா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்.
அப்புறம் என்ன சொன்னாரு மோனி?
ஆ.
நைனா என்ன சொன்னார் அப்புறம்?
லைவ் பார்ப்பேன், சரியாக வியூஸ் வந்துச்சுன்னா. இந்த நானே மரகதமே உன்னை நினச்சிதானே தின தினமே ஒரு மாதிரி ஆச்சு ராத்திரி.
வாங்க ரீனா அக்கா, வாங்கம்மா வாங்க. மாலை வணக்கம் ரீனா. எங்க ஃபேஸ் காணோம்? அதோ வர டீ போட்டுருக்கேன். ஹாய் ரீனா. எங்க காணோம்?
ஆ இங்க வா, வீட்டுல வா, கீழே வா. இழுக்குது சத்தம் போடல.
யானே பாப்பாக்கு என்ன பிஸ்கெட் வாங்கினாயா ஏத்தாப்புல கடையில்? சாரி அக்கா, அண்ணா லைவ் போடும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். என்ன சாப்பாடுன்றீங்க? சாப்பாடு பண்ணல, டீ போடுறேன். டீ டீ டீ
இன்னொரு ஸ்டேஷன் கிட்ட
டீ போடுறேன். வாங்க டீ சாப்பிடலாம்.
ஆ அதான்ப்பா.
பார்த்தொரு மாதிரியாச்சு, ராத்திரி தூக்கம் போச்சு.
ஸ்ட்ரென்த் எவ்வளோப்பா இருக்கு?
திருப்பதி வந்து வந்துட்டோம். அதுக்குள்ளே வா, அதுக்குள்ளே திருப்பதி போயிட்டீங்க?
அவங்களுக்கு ஜாப் கிடைக்குது. எப்படி ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க?
ஆ இந்த ஒரு சில ஜாப்ல நெறைய இருக்கு சென்னையில. நெறைய பேர் சென்னைக்கு தான் தேடுறாங்க.
சென்னைக்கு தான் வந்துடுறாங்க.
சென்னைக்கு தான் தேடுறாங்க.
டேட்டா என்ட்ரி தான் மேக்ஸிமம் எல்லாரும் ஜாயின் பண்றாங்க. அக்கா கிட்ட கூட பென்ஷன் வாங்கல
யூஜி முடிச்சோனே யூஜி ஃபுல்ஃபில்லா கூட முடி அரியர் இருக்கவங்கலாம் அந்த மாதிரி தான் ஜாப் போயிடுறாங்க.
போயிடுறாங்கல்ல. ஆ, காத்து வருது பாருங்க, வாசலுக்கு நேரா கொஞ்சம் காத்து வருது.
இந்த மொபைல் கம்பெனி அந்த மாதிரி
திருப்பதி வந்துட்டோம். அதுக்குள்ளே ரெண்டு மணிக்கு கிளம்பணும் அக்கா.
ஆமாப்பா,
எடுக்கிறாங்க.
லைவ் போட்டிருந்தானே பாரதி, அதான் எங்கே இருந்தீங்க?
ஃபார்மசி ஆப்ல பில் என்ட்ரிக்கே நிறைய ஜாப்ஸ் இருக்கு.
ஆ அப்புறம் இந்த
அப்புறம் தனியா கோர்ஸ் முடிக்கிறாங்க. லைக் அந்த ப்ரோட்டோடைப்லலாம் போயிட்டு தனியா கோர்ஸ்
ஆ சிக்ஸ் மந்த்ஸ்
ரெண்டு மணிக்கே போனீங்களா?
முடிச்சுட்டு ஆ பண்ணி அப்ளை பண்ணி சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கல.
கோர்ஸ்
ரெண்டு மணிக்கு கிளம்புனா திருப்பதி போயிடலாமா சென்னையிலேருந்து?
சென்னையில இருந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்.
ம் போயிட்டாங்க, திருப்பதி போயிருக்காங்க.
இப்போவா புரட்டாசியே திருப்பதி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டா?
அவங்க டியூட்டி டியூட்டி போயிருக்காங்க போலீஸு.
டியூட்டியா? Okay okay,
Bharathi அந்த லைவ்ல வருவான் பாருப்பா.
எனக்கு தெரியாது. லைவ்ல லைவ்ல பேசிட்டே இருப்பீங்க.
ஆ அவங்க ம் ம்.
ஒரு போலீஸா? ஏ ஆமால, டைமே நீங்க சொன்னீங்க.
நான் முன்னாடி போயிட்டேன் ஜீப்பில், மேடம் கூட போனேன்ல. ஆமாம் ஆமாம், சொல்லிட்டு இருந்தான் அவன் லைவ்ல சொன்னான், ரீனா முன்னாடியே போயிட்டாங்கண்ணா. Okay okay. என்ன எடுத்துகிட்டு போயிருக்கீங்க? போன டைம் குடம் எடுத்துகிட்டு போனீங்க, இப்போ என்ன எடுத்துகிட்டு போயிருக்கீங்க?
திருப்பதி கூட பா இங்க வருமா? இங்க வராதுல்ல, சென்னை தான்.
நான் தான் ஓட்டினேன். ஓ, டிரைவரா நீங்கள்? த்ரீ டேஸ் அங்கே இருப்போம். ஓ, த்ரீ டேஸ் அங்கே தான் இருப்பீங்களா? சூப்பர். ம். அப்போ நாங்கள் இப்போ வந்தால் சாமி பார்க்கலாமா உங்களோட கருணையில்? வராதிங்க. லைவ் பார்க்குறவங்க லைக்கு போடுங்க. ஈபிக்காரங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், கரண்ட்டு விட்டுங்க. ஏன்னா நான் இப்போ கால் பண்ண முடியாது.
திருப்பதி கூட
இப்போ போச்சே. அதில் பாரதி இருப்பான் பாரு, பாரதிலாம்
இது நம்ம ஊர்ல
இல்ல, இது எங்க ஸ்ட்ரீட்ல வந்தது.
போயிருப்பான். உங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்ததா?
எங்களோட பாடி ஊர்ல அம்மா ஊர்ல.
மேடம் சாமி பார்க்க போகிறாங்க, நான் வந் வண்டியில் இருப்போம்.
திருப்பதி கொடைனா கொடை இருக்குல்ல பெருசா, அது கூட சாமியோட கால் பாதத்தை சென்னையில இருந்து எடுத்துட்டு போவாங்க.
அதான் அது. அண்ணா ரீஃபில் எடுத்துட்டு போவாங்க.
அது வருஷம் வருஷம் ஒரு வாட்டி நடக்கும்.
ஓஹோ.
அந்த யானை கவுனின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு சென்னையில, வண்ணாரப்பேட்டில், வாஷர்மேன்பேட் சொல்லுவாங்க.
ம்.
ஆமாம் ஆமாம், அங்கேருந்து தான் வரும்.
அங்க இருந்து கொண்டு போவாங்க திருப்பதிக்கு.
அங்கேருந்து தான் வரும் திருப்பதி.
இது இப்போல்லாம் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது ஒரு பெரிய கூடை, மூங்கில் கூடை இவ்வளோ பெருசுக்கு இருக்கும்.
என்ன ரீஃபில் எடுத்துகிட்டு போவாங்க?
அதுல அதுல சாமியோட பாதம் இருக்கும்.
அண்ணா ரீஃபில் எடுத்துகிட்டு போவாங்க.
அதுல ஃபுல்லா சில்லறை கொட்டி வச்சிருப்பாங்க.
ஆ, ஓகே ஓகே.
அது அப்ப எவ்வளோ வெயிட் இருக்கும்னு பாத்துக்க. அதை ஆளுங்க தலைமையில தூக்கிட்டு வருவாங்க, இல்ல பல்லக்கு மாதிரி வச்சுட்டு நாலு பேர் அதை தூக்கிட்டு வருவாங்க.
வச்சு
அதை ஒரு வீட்டுல இறக்குறதுங்கிறது கௌரவமா பார்ப்பாங்க. நைட் டைம்ல தான் வரும் அது, பகல்ல வராது.
நைட் டைம்ல அது
ஆயா ஒன்று.
டைம்ல தான் வரும். எங்க பாட்டி வீட்டுல இறக்குவாங்க.
மஞ்சள் சொக்கா வந்திருக்கா?
இறக்குறவங்க என்ன
ம இங்கே வா.
அன்னதானம் போடுவாங்க அன்னைக்கு மத்தியானம். நடப்பாதையிலேயே போவாங்க அப்பெல்லாம் நிறைய பேர்.
கிளியே கிளியேன்னு ஒரு பாட்டு போட்டிருந்தேன்ல, ஒரு பாப்பாவுக்கு பர்த்டே, அவங்க வந்திருக்காங்க.
புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாம் அன்னதானம்.
இங்கே வா.
ஆனா அந்த அன்னதானம் போடுறல புளி சாதம் டேஸ்ட் வரவே வராது.
திகழ்
கோவில்ல
செம்ம டேஸ்டா இருக்கும்.
திகழ் திகழ் ஆதியா பர்த்டே ஸ்டேட்டஸ் ஷார்ட்ஸ் போட்டதெல்லாம் அவங்க வந்திருக்காங்க. மாமாவோட மச்சான் ஃபேமிலி சொன்னாங்கல்ல, தம்பி குரல் கேட்குது.
டிக்கெட் அங்க பாரு, உன்னையதான் கேக்குறாங்க.
மஞ்சள் சொக்கா வரல. இங்கே வா, இங்கே வா திகழ், இங்கே வா. இது பாரு, ஒரு அண் ஒரு அண்ணா உன்னை பார்க்கணுமா. இங்கே அது பாரு எழுதின்னு இருக்கு. வராதான் எழுதுது.
நான் இப்படிதான் சொன்னேம்மா.
ம், அது செய்யலாம் தான், நம்மளே பண்ணலாம். தம்பி வரலையே தம்பி.
இந்த மாதிரி நமக்கு பழக்கம் இருக்கா?
அதான்
அந்த சனிக்கிழமை
பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்க.
பண்ணுறாங்க. இது நான் இப்போ எல்லாமே செய்வேன் சாப்பாடு.
அது படைப்பாங்க,
அந்த வகை சாதம் போடுவீங்களா?
ஆமாம்.
ஆ
ரெண்டு மாவிளக்கு ஏத்துவீங்களா?
ஆஹா, ஒன்று தான்.
ஒண்ணு மாவிளக்கா? இவங்க ஏன் எனக்கு ரெண்டு மாவிளக்கு சொன்னாங்கன்னு தெரியல.
நாங்கள் ஒன்று தான், எல்லாருக்கும் ஒன்று தான்.
அதே சாப்பாட வந்து நம்ம பெருமாள் மாரி
கிருத்திகை அது மாதிரி செய்யலான்னு சொல்லிச்சு பாப்பா.
இது மாதிரியும் போட சொன்னாங்க ஆண்டி என்கிட்ட. அப்படி இல்லைன்னா எங்க வீட்டுல வந்து சாம்பார், வாழைக்காய், ஆஹ் முக்கியமா வந்து சக்கரை பொங்கல், தயிர், வாழைப்பழம், சுண்டல், வடை, பாயசம் எல்லாம் எக்ஸ்ட்ரா
அட நம்ம கேரட் ஜூஸு, கேரட் ஜூஸ் இல்லை, அவங்க இல்லை, அவங்க இல்லை பாரதி. நாங்கள் சென்னை வந்தல தாம்பரம், அவங்க இவங்க.
கொசு வருது.
எங்கள் தலை கட்டுற பங்காளி முதல் கொண்டு பாரதி தெரிஞ்சு வச்சுப்பான். ஆனால் அவன் டீட்டெயில் ஒன்று கூட சொல்ல மாட்டான். அதானே பாரதி, நீ பிச்சுரம் பிச்சு வந்தனா.
போட்டுடுடா.
ஐயோ ரொம்ப கசகசன்னு.
இதுவே பரவாயில்லடா. மம்மி சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இருட்டுலயே இருப்போம்டா.
இங்கே நம் அங்கே நம்ம வீட்டில் இன்வெர்ட்ரு இருக்கா மோனி?
ஆ தாம்பரத்துல இருக்கு.
நம்ம ஒன்று மட்டும் போட்டிருக்கலாம். இந்த ரொம்ப நிறைய போகுது.
டேய் செம்மையா இடிக்குது, ஜாலியா இருக்குதா. திருக்கோவிலூர் வந்து இடியுடன் கூடிய மழை இப்பதான் நான் அவுட் அவுட்ஸா பாக்குறேன்.
ஏன்
ஏன்னா நாங்க ரூம்குள்ளேயே தான் இருப்பேன். என்ன ரூம்குள்ள வச்சு மூடிடுவாங்க மாமியார் வீட்டுல.
இங்கேயா? ஓ இவங்களா? நீங்கள் மண்புழு, நீங்கள் மண்புழு அவங்களே தான், அவங்க தான், அவங்க தான், அவங்க தான் பாரதி, அவங்களே தான். கிளியே கிளியே
ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்களா?
எனக்கும் வேலை இருக்கு பாரதி, சீக்கிரம் லைவ் போட்டு முடிச்சுட்டு.
எங்க மாமா பையன்பா அந்த எல்லா வீட்லயும் இருக்காங்க படிச்சிருக்காரு. அந்த பையனும் சுத்தமா படிக்க மாட்டேங்கிறா. டுவெல்த்ல ரொம்ப கம்மி மார்க் வாங்கிட்டாங்க.
ஓஹோ
எடுத்திருக்கான். பணம் இருக்குல்ல அவன்கிட்ட. இது வாங்குறதுக்கு அலையோ அலையன்னு அலைஞ்சு வாங்கிட்டாங்க. அவனுக்கு எவ்வளோ காசு கட்டினாங்கன்னு தெரியல. இப்பப்பா இந்த year twelfth pass out. எழுதுனான். அவன் இன்னும் வரல. நீட்டு மார்க்
பாரதி லைவ் முடிச்சுக்கலாமா? ஏழு மணிக்கே லைவ் போடலாமா? யாருமே வியூஸே காணோம் பாரதி.
படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல டாக்டர் சேர்த்து விட்டாங்க.
நல்லா நெட்டி கூட காப்பு
இத்தனை பேர் சாக போறானோ அப்படின்னு யோசிச்சிட்டு இருக்கேன் நான்.
பாப்பா நான் தூரமா அங்கே போய் உட்காரு.
ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எதுக்கு போறாங்கன்னா, ஏதோ ஒரு சின்னதா கிளினிக்கை போட்டு சம்பாதிக்கலாம்ல.
காற்று சூடு, அங்கே போய் உட்காரு.
ஏழு அங்க போய் அப்படி போடக்கூடாது.
நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். நம்மளும் ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இப்போ பிஎட் வேல்யூ இல்லையாப்பா டுவெண்ட்டி செவன்ல இருந்து.
ஏழு மணிக்காவே லைவ் போட்டுக்கலாமா?
பிஎடுமா?
பிஎட் வேல்யூ இல்லையா கம்மிங் டுவெண்ட்டி செவன்ல இருந்து.
பிஎட் படிச்சதானே ஸ்டாஃப் ஆகாம அதான் ஸ்டாஃப்.
பிஎட் இனிமே அது கிடையாதாம். அதுக்கு
அப்புறம்
பாரதி
பதிலாக தான்
பட்டு சுடுது.
ஏழு மணிக்கு லைவ் போடலாமா? பாய்.
மாண்டிசோரி ட்ரைனிங் அது இதுன்னு தராங்கல்ல, அந்த மாதிரி.
இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சே போட்டுக்கலாம். ஒன்றும் வியூஸே காணோம்.
சுத்தம் இப்போ படிச்சோம்ல.
வே அதுதான் நான் யோசிக்கிறேன், ஏன்டா காசை கட்டி படிக்கிற வரைக்கும் இது இப்படி அது
அண்ணா எங்கே இருக்க? யார் கூட ஊர் சுற்றிட்டு இருக்க? பொண்ணு கூடயா?
திகழ் அங்க போயிட்டு உட்கார, மம்மி கிட்ட போயேன்.
அப்படின்றீங்க. குட்டிமா, come here, it's very hot, okay?
எனக்கு கரண்ட் வேற விட்டு விட்டு வருது.
Take the pencil and give to அக்கா.
அல்ல வரைஞ்சிட்டு.
இல்லப்பா, அங்கங்க இருந்துச்சுன்னா இதுக்கும் அதுக்கும் வித்- அப்பா கரண்ட்
அப்பா,
அப்பா கரண்ட்டு வந்துச்சு.
வந்துருச்சு.
எப்படியோ கொஞ்ச நேரத்துல நிறுத்திடுவாங்க.
கரண்ட்டு வந்துச்சு.
கண்டிப்பா நிறுத்திடுவாங்க.
ஆமா, பயங்கரமா இருக்கு. பயமா இருக்கும்ல இருட்டா இந்த ஏரியால.
இங்கே ஒன்றும் தெரியாதுமா.
சந்தியா? ஆ? இல்ல, நான் எனக்கு அங்க இருந்துட்டு எனக்கு இங்க கொஞ்சம் பயமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏ
எங்களுக்கு எங்க தட்டாவே இருக்கு.
நான் ரூமுக்குள்ளேயே இருந்துட்டேனா
இல் ஏழு மணியாக்கா?
எனக்கு வெளி உலகமே தெரியாது.
ஆமாம், ஏழு மணிக்கு போட்டுக்கலாம்.
இந்த பக்கம் தென்னை மரம், இந்த பக்கம் ஒரு வீடு தெரியும், அவ்வளவுதான்.
ஏழு மணிக்கு போட்டுக்கலாம். அது யார்? மண்புழாக்கா? குட்டி பாப்பா சொல்லுவான் பாரதி.
Mummy wash.
ஏன் என்னாச்சு?
என்னடா சொல்ற?
நான் லைவ் அப்புறமா போட்டுக்கிறேன்.
எங்க யூனிஃபார்ம்ல ஸ்ட்ரென்த் பிஎட் படிச்சுட்டு வந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் கிட்ட.
பாய். இந்தா.